தீர்வாக இருக்கும் முருகன். யாரிடமும் சொல்ல முடியாத வலி, முடியாமல் நிற்கும் கடன், புரியாத பயம், தோல்வி தொடரும் வாழ்க்கை, இந்த எல்லாவற்றுக்கும் ஒரே அமைதியான தீர்வு முருகப்பெருமான். கண்ணீருடன் அழைத்தால் முருகன் கேட்காமலா இருப்பார்? நிச்சயம் கேட்பார். வார்த்தைகள் பல வேண்டாம், ஒரே ஒரு வார்த்தை போதும். வேலா என்று ஒரு அழைப்பு. செவ்வாய்க்கிழமை மன வலிமைக்கு மருந்து. சஷ்டி நாள் துன்பம் நகரும் நாள். ஆகவே இந்த நாட்களில் முருகப்பெருமானை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். சிறிய வழிபாடு பெரிய மாற்றம் தரும். ஒரு நெய் தீபம் ஏற்றி சிகப்பு மலர் சாத்தி கண்களை மூடி சொல்லுங்கள், ஓம் சரவணபவ. 108 முறை சொல்லுங்கள். நிச்சயம் மனதிற்கு நிம்மதியும் தைரியமும் கிடைக்கும். நம்பிக்கை திரும்ப வரும். மனசுமை குறைய அபிஷேகம். என்னென்ன அபிஷேகம் தெரியுமா? பால் அபிஷேகம் கவலையை கரையச் செய்யும். தேன் வாழ்க்கையை இனிக்கும். பஞ்சாமிர்தம் மன கஷ்டம் போகும். சகல நன்மையும் கிடைக்கும். ஆகவே உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேகத்தை முருகப்பெருமானுக்கு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி, மல்லி, முல்லை பூக்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வாழ்க்கையே வசந்தமாகும். முருகனுக்கு சிகப்பு நிற ஆடை சாத்துங்கள். பிரச்சனைகள் விலகும். நம்பிக்கையே தீர்வு. செவ்வாய் தோஷம், ராகு கேது பயம் இவை எல்லாம் முருகன் முன் நின்றால் மௌனமாகும். ஒரு தானம் 1000 ஆசீர்வாதத்திற்கு சமம். ஆமாங்க, செவ்வாய்க்கிழமையில் ஒரு ஏழைக்கு உணவு கொடுங்கள். நிச்சயம் உங்கள் கடன் சுமை மெதுவாக விலகும். மனம் நிம்மதியாகும். நீங்கள் தனியாக இல்லை, வேல் உங்கள் பக்கம் இருக்கிறது. வேலுண்டு வினை இல்லை, முருகன் இருக்க கவலை இல்லை. இந்த பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் தென்றல் காற்று வீசும். முருகப்பெருமான் இருக்க பயமே இல்லை.